புதுடெல்லியில இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் எல்முருகன் அவருடைய வீட்டில் நடைபெற்ற பொங்கல் நிகழ்வுல கலந்து கொண்ட பிரதமர் modi அவர்கள் தமிழர் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்து கொண்டு கலந்து கொண்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நிகழ்வுல தமிழ் பாரம்பரிய முறைப்படி பொங்கலிட்டு வழிபாடும் நடத்தப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய பசுக்களுக்கு அப்படி புல்களும் வந்துட்டு பிரதமர் modi அவர்கள் கொடுத்திருந்தாரு. இந்த நிகழ்ச்சியில மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், நடிகை மீனா உள்ளிட்ட பலரும் கலந்துகிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நிகழ்வுல பல கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டிருக்கு. இதோடு சேர்த்து பிரதமர் modi அவர்கள் பேசும்பொழுது, என் சொந்த குடும்பத்துடன் சேர்ந்து நான் ஒரு பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது போல உணர்கிறேன் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்து நூறாவது ஆண்டு நிறைவடையும் போது தேசத்தை ஒரு வளர்ந்த நிறுவனமாக மாற்றுவதற்கான இந்திய அரசினுடைய லட்சிய பார்வையை இது பிரதிபலிக்கிறது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. மட்டும் இல்லாம தமிழ் திருக்குறளை எடுத்துக்காட்டா காட்டி மக்கள் அனைவரும் ஒன்றாக கொண்டாடுவது ஒரு சிறந்த நாடாக விளங்கும் அப்படின்ற திருக்குறளையும் அவர் வந்துட்டு மக்களுக்காக எடுத்து சொல்லி, அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தமிழ்ல அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு புனிதமான தருணத்துல உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செழிப்பும் மனநிறைவும் பொங்க வாழ்த்துகிறேன் அப்படின்ற மாதிரியும், இன்று எனது சொந்த குடும்பத்துடன் பொங்கல் கொண்டாடுவது போல் உணர்கிறேன் அப்படின்ற மாதிரியும் பிரதமர் modi அவர்கள் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம thepeoplesdesk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.